ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நாட்டு கொத்தமல்லி. நாட்டு கொத்தமல்லி பாருங்கள், இவ்வளவே பெருசு தான் இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். பாருங்கள், இது இவ்வளோ தான் இருக்கும். இதுதான் நாட்டு கொத்தமல்லி. ரொம்ப நீள் நீளமாக இருக்கிறதெல்லாம் வந்து அது விவசாய கொத்தமல்லி. இந்த மாதிரி கொத்தமல்லி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சட்னி செம மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கொஞ்சமாக பாதி வறுத்ததுக்கப்புறம் மிளவா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கடலை ஒரு பவுலில் முக்கால் இதுக்கு ஒரு பெ ஒரு டீஸ்பூனில் முக்கால் இது முக்கால் ஸ்பூன் கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம், துருவன தேங்காய். இதுக்கு புளி இவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இதில் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதே நம்ம சாப்பாட்டுக்கு செய்யும்போது, இது வந்து நான் தோசைக்கு, நான் இட்லி தோசைக்கு மட்டும்தான் இந்த இது செய்கிறேன். இதே நீங்கள் சாப்பாட்டுக்காக இருந்தால் இந்த கொத்தமல்லி தழையை நீங்கள் பச்சையாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி வேக்காட்டில் நீங்கள் வந்து கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. பச்சை கொத்தமல்லி தழை சேர்த்தீங்க அப்படின்னா மணமாக சூப்பராக இருக்கும். இது வந்து நான் தோசைக்கு அதனால் வந்து நான் வதக்குறேன். நல்லா வதக்கியாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறம் இதை கடைசியாக அரைச்சிக்கலாம். ஃபேன் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக கமகமன்னு நாட்டு கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.